ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மதுரை அசார் பாய் பிரியாணி கடைக்கு தாங்க போயிருந்தோம். சரி, பிரியாணி வந்து நாங்கள் ஆட்டோக்கார்ட்ட கேட்டதுக்கு எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு இந்த கடையை சொன்னாங்க. சரி, நம்ம அந்த கடைக்கு போயிடலான்னு போயிட்டோம். பீஃப் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் இருந்துச்சு. எங்கள் மாமியார் வந்து பீஃப் பிரியாணி வாங்கினாங்க, நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணி வாங்கினோம். சிக்கன் பிரியாணிக்கு வந்து என்னென்ன கொடுத்தாங்கன்னா தயிர் பச்சடி கொடுத்தாங்க, கேசரி கொடுத்தாங்க, கத்திரிக்காய் பச்சடி கொடுத்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பிரியாணி. வந்தீங்கன்னா நீங்கள் இந்த கடையில் வாங்கி சாப்பிட்டேன். என் ஹஸ்பண்டு செய்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு. ஆளுக்கு ஒரு பிளேட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் வந்து கிரில்லு சிக்கன் கேட்டிருந்தோம். அப்புறம் வந்து ஷவர்மா வாங்கினோம். அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து என் மையஸ் வாங்கினான். இந்த கடையில் என்னென்னா பாலில் வந்து மயோனஸ் செய்கிறாங்க, அப்புறம் முட்டையில் மயோனஸ், ரெண்டு மாதிரி மயோனஸ் அங்கே இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா டேஸ்ட்டு பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பிரியாணிக்கு வந்து தால்ச்சா கொடுத்தாங்க. தால்ச்சாவில் வந்து நல்லி எலும்பு கிடக்கும். என் வீட்டுக்காரர் அப்படியே அசைஞ்சார், அது எப்படிரா எடுக்கிறதுன்னு. அப்புறம் அந்த அண்ணன் சொன்னாங்க, இருங்க நான் போய் உங்களுக்கு நிறையா எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. வச்ச உடனே அடுத்த செகண்ட் எல்லாருமே ஆளுக்கு ஒரு நல்லியை தூக்கிடுச்சு. இதில் எனக்கு என் வீட்டுக்காருக்கும் சண்டை வேறு அந்த நல்லிக்கு. அதோட ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டுப்புட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து ஷவர்மா வரவும் யாருமே பிரியாணி வேணான்றுச்சு. ஷவர்மா மேலேயே ஒரு குறியாக உட்காந்துருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ண, பிரியாணி அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு ஆளுக்கு ஒரு ஷவர்மா பீஸ் எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பிரியாணி சாப்பிட்டுட்டு நாங்கள் அந்த இடத்த காலி பண்ணிட்டோம். எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.